கடந்த 10 நாட்களில் கிட்டத்தட்ட 55 லட்சம் பேர் ஆதார் அட்டையை புதுப்பிச்சிருக்காங்க. இன்றைக்கும் வந்து போஸ்ட் ஆஃபீஸ் வெளியிலையும் இ-சேவை மையங்கள் வெளியிலையும் காத்திருப்போர் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது. இதுக்கு ஆதார் அட்டையை புதுப்பிக்கிறதுக்கு 14ஆம் தேதி தான், செப்டம்பர் 14ஆம் தேதி தான் கடைசி தேதி அப்படிங்கிறது உண்மையா? ஆதார் அட்டை இப்போது புதுப்பிக்கப்படலை அப்படின்னா செப்டம்பர் 14ஆம் தேதிக்கு பின்னாடி ஆதார் அட்டை காலாவதி ஆகிடும். இது மாதிரி பல செய்திகள் இணையத்தில் உழவுறதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது உண்மையா அல்லது இது வெறும் வதந்தியா அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு இ-சேவை உரிமையாளர்கள் சங்கத்தினுடைய தலைவர் திரு மூர்த்தி நம்மிடம் இருக்கிறார். அவரிடம் பல சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். வணக்கம் சார். கடந்த 10 நாட்களில் 55 லட்சம் பேர் ஆதார் கார்டுகளை வந்து புதுப்பிச்சிருக்காங்க. இன்றைக்கும் நம்ம வர்ற வழியில் போஸ்ட் ஆஃபீஸு, இ-சேவை மையங்கள்லாம் மக்கள் கூட்டமாக நிரம்பி வழிகிறத பார்க்க முடியுது. இந்த 14ஆம் தேதி அப்படிங்கிறது தான் கடைசி கால அவகாசமாக ஏன் வந்து மக்கள் இவ்வளோ பேர் வந்து வரிசையில் நின்று இந்த ஆதாரை புதுப்பிக்கிறாங்க? இந்த 14ஆம் தேதி தான் கடைசி டேட்டா?
அப்படி இல்லை. 14ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டணம் இல்லாமல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. UIDAI அத்தாரிட்டிக்கு பார்த்தீங்கன்னா 50 ரூபாய் கட்டணம் டாக்குமெண்ட் அப்டேஷனுக்கு புதுப்பிக்கிறதுக்கு 50 ரூபா கட்டணம் ஏற்கனவே நிர்ணயிச்சிருந்தாங்க. அந்த கட்டணத்துலேருந்து ஒரு விலக்கு கொடுத்துருக்காங்க. 14ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 50 ரூபா கட்டணம் கொடுத்து அதை புதுப்பிக்க வேண்டியது இருக்கும். இவ்வளோதான். இதுக்காக வந்து ஒன்றும் அச்சப்பட தேவையில்லை. யாரும் பேனிக் ஆகி ரோட்டில் போய் அந்த சென்டர் முன்னாடிலாம் போய் க்யூவில் நிற்கணும்னு அவசியம் கிடையாது. அது பொறுமையாகவே பண்ணிக்கலாம், அவங்க டைம் இருக்குது. இது பார்த்திங்கன்னா 2014க்கு முன்னாடி ஆதார் எடுத்தவங்க அப்போல்லாம் பார்த்திங்கன்னா சரியான ஆவணங்கள் கொடுத்து எடுக்காமல் விட்டுருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களாம் வந்து இப்போ என்னென்னா ஒரு டாக்குமெண்ட் அப்டேஷன் பண்ண சொல்லி UIDAI அத்தாரிட்டிலேருந்து சொல்லியிருக்காங்க. ஒரு ஐடி ப்ரூஃபு, ஒரு அட்ரஸ் ப்ரூஃபு, ஏதாவது ரேஷன் கார்டு இருந்தால் அது அட்ரஸ் ப்ரூஃபாக எடுத்துக்கிறாங்க. ஐடி ப்ரூஃப்க்கு PAN card, voter ID, driving licence, passport. இந்த voter ID, driving licence, passport அதே அட்ரஸில் இருந்ததுன்னா அது ஐடி ப்ரூஃபாகவும் அட்ரஸ் ப்ரூஃபாகவும் அதை எடுத்துக்கலாம். இதை கொடுத்து ஒரு அப்டேஷன் பண்ணிக்கணும் அவங்க. ஒரு ரொம்ப எளிமையான ஒரு முறை தான்.
இல்லைன்னா நம்மளோட ஃபேஸு, மற்ற ஐரிஸ், அதாவது கண் விழி, கை ரேகை இதெல்லாம் பதிஞ்சாவே அது ஒரு அப்டேட்டாக எடுத்துக்கும் இல்லையா?
அது வந்து பயோமெட்ரிக் அப்டேஷன். இவங்க சொல்கிறது இது வந்து டெமோகிராஃபிக் அப்டேஷன். டாக்குமெண்ட் அப்டேஷன் போட்டிங்கன்னா அது வந்து பேர், பிறந்த தேதி, முகவரி, இதுதான் டெமோகிராஃபிக் வரும். இதில் முக்கியமாக ID proof and address proof மட்டும் கொடுத்து நீங்கள் அதை அப்டேட் பண்ணிக்க சொல்லி இப்போ டாக்குமெண்ட் அப்டேஷன் பண்ண சொல்கிறாங்க. ஆதார் எடுத்து 10 வருடங்கள் முடிந்திருந்தால் அவங்களுக்கு மட்டும்தான், மற்றவங்களாம் வெயிட் பண்ணலாம். அவங்க 10 வருடம் முடிந்த பிறகு அதுக்கப்புறம் அப்டேட் பண்ணிக்கலாம்.
இல்லை ஒருத்தருக்கு 10 வருஷம் முடிஞ்சிருது, அவர் வந்து டாக்குமெண்ட் அப்டேட் இல்லாமல் பயோமெட்ரிக் அப்டேட் பண்ணிவிட்டு அவரோட ஃபோன் நம்பரு, இமெயில் ஐடி இதெல்லாம் அப்டேட் பண்ணால் அதை வந்து ஆதார் வந்து ஒரு அப்டேட்டாக அங்கீகரிக்கிறாங்களா? இந்த நபர் இருக்கிறார், இந்த ஆதார் எண் பயன்பாட்டில் இருக்குது அப்படிங்கிறத அங்கீகரிக்கிறாங்களா?
இல்லை, பயோமெட்ரிக் அப்டேஷன் அங்கீகரிப்பாங்க. ஆதார் வந்து வெறும் பயோமெட்ரிக் மட்டும் கிடையாது, அவங்க டெமோகிராஃபிக் ரெக்கார்டும் எடுக்கிறாங்க.
ஓகே.
அதனால் அதில் டெமோகிராஃபிக் அப்டேஷன் பண்ணிக்கணும். பயோமெட்ரிக் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. 5 வயதிற்கு உள்ளே இருக்கிற குழந்தைங்களுக்கு பயோமெட்ரிக் அப்போ எடுத்திருப்பாங்க. பயோமெட்ரிக் ரெக்கார்டு இல்லாமல் அந்த பதிவு நடந்திருக்கும். 5 வயது முடிந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு பார்த்திங்கன்னா பயோமெட்ரிக் அப்டேஷன் பண்ணணும். அதுக்கப்புறம் 15 வயது முடிந்ததுக்கப்புறம் இன்னொரு பயோமெட்ரிக் அப்டேஷன் பண்ணணும். 25 வயது முடிந்ததுக்கப்புறம் 10 வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு பயோமெட்ரிக் அப்டேஷன். ஏன்னா ஃபிங்கர் பிரிண்ட்டு, ஐரிஸ் ஸ்கேனர்லாம் பண்ணணும். ஃபோட்டோ மாறும். பழைய ஃபோட்டோ, சின்ன குழந்தையில எடுத்த ஃபோட்டோலாம் அப்படியே வச்சுருக்க முடியாது. அதனால் அதுவும் மாறும். அதனால் அதை ஒரு அப்டேஷன் தனியாக அது பண்ணிக்கணும். டெமோகிராஃபிக் அப்டேஷன் பார்த்தீங்கன்னா இப்போ முகவரி மாற்றுறாங்க, வீடு மாற்றிடுறாங்க. அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா அந்த எந்த வீடு இப்போ தற்போதைய முகவரி எந்த முகவரியோ அந்த முகவரியை வந்து ஆதாரில் அப்டேட் பண்ணிக்கிறது நல்லது.
10 ஆண்டுகள், அதாவது ஆதார் எடுத்து 2013ஓ 14ஓ அந்த வருடங்களில் எடுத்தவங்க 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து ஆதாரை அப்டேட் பண்ணணும்னு ஆதார் ஆணையம் சொல்லுது. இந்த இடைப்பட்ட காலத்தில் எடுத்தவங்க போய் வரிசையில் நின்று இந்த நேரத்தில் இந்த செப்டம்பர் 14ஆம் தேதிக்குள்ளே அப்டேட் பண்ணிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இருக்கா?
இல்லை, அந்த மாதிரி ஒன்றும் கிடையாது. யாரும் ஒன்றும் உடனே இந்த 14ஆம் தேதிக்குள்ளே பண்ணணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. அதுக்கப்புறம் பண்ணோம்னா ஒரு 50 ரூபாய் கட்டணம் வரும். ஆதார் ஆணையத்துக்கு 50 ரூபா கட்டணம் செலுத்த வேண்டியது இருக்கும். அந்த கட்டணத்தை செலுத்தி தான் பதிவு பண்ணிக்க வேண்டியது இருக்கும். அதனால் உடனே போய் பண்ணி தான் ஆகணும்னு யாரும் வந்து அது அச்சப்பட தேவையில்லை.
இப்போ 10 ஆண்டுகள் வந்து ஒருத்தர் 10 ஆண்டுகளாக ஆதார் அட்டை வைத்திருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து டாக்குமெண்ட் அப்டேட் பண்ணலை அப்படிங்கும்போது 14ஆம் தேதிக்கு பின்னாடி இது எல்லாமே உங்களுடைய ஆதார் அட்டை அப்படிங்கிறது காலாவதி ஆகிடும், அதை எந்த இடத்துலையும் பயன்படுத்த முடியாது அப்படியான வதந்திகள் பல்வேறு விஷயங்கள் போயிட்டுருக்கு. அதை பற்றி அது உண்மையா?
இது வந்து ஒரு தவறான தகவல். இதை வந்து பரப்பிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து முற்றிலும் வதந்தி தான். ஆதார் அட்டை எப்பவுமே காலாவதி ஆகாது. 10 ஆண்டுக்கு பிறகு நீங்கள் ஒரு அப்டேஷன் பண்ணுங்கன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு சஜஷன் சொல்கிறாங்க ஆதார் ஆணையத்திலிருந்து. அதை வந்து முறையாக பண்ணிக்கிறது நல்லது. இதுக்காக வந்து ஆதார் காலாவதி ஆகிடும், கேன்சல் ஆகிடும், இனிமேல் ஆதார் செல்லாமல் போயிடும் அப்படிங்கிற ஒரு அச்சம் யாருக்கும் எந்த இதுவும் தேவையில்லை. அதனால் நீங்கள் எப்போ நேரம் கிடைக்குதோ இதுக்காக ஒரு போய் சிஎஸ்சி சென்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆத்தரைஸ்டு சென்டர்ஸு, அங்கே போய் உங்கள் ஆதார் அப்டேஷன் நீங்கள் பண்ணிக்கோங்க, டாக்குமெண்ட் அப்டேஷன் பண்ணிக்கலாம். மற்ற இடங்களில் ஏன்னா சிஎஸ்சி சென்டர்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு ட்ரைனிங் கொடுக்குறாங்க, பீரியாடிக்கல் ட்ரைனிங்.
ஆதார் ஆணையம் அங்கீகரிக்கப்பட்ட சென்டர்ஸ் எல்லாம் இருக்குது இதில். அதனால் நீங்கள் அவங்களுக்கு பீரியாடிக்கல் ட்ரைனிங் கொடுக்குறாங்க. என்னென்ன டாக்குமெண்ட் வைக்கணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு முறையான வழிகாட்டு நெறிமுறைகள்லாம் அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அவங்க ஒரு சரியான வழிகாட்டு, உங்கள் வழிகாட்டு நெறிமுறைகள் மக்களுக்கு கொடுப்பாங்க. அங்கே பண்ணிக்கலாம். ஆதார் சென்டர்ஸ் இது எல்லாமே சேவா கேந்திரா இருக்குது. கோயம்பேட்டில் 10 ஸ்கொயர் மால் இருக்குது. சில வங்கிகளில் பண்ணுறாங்க, சில போஸ்ட் ஆஃபீஸில் அதை பண்ணுறாங்க. அதனால் அங்கே போய் நீங்கள் அப்டேட் பண்ணிக்கோங்க. இதுக்காக வந்து நீண்ட நேரம் வந்து நீங்கள் வரிசையில் காத்திருக்கணும் அப்படின்லாம் ஒன்றும் அவசியம் கிடையாது. 14ஆம் தேதிக்குள்ளவே இதை செஞ்சு தான் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு இல்லை. 14ஆம் தேதி வரை ஒரு கட்டணம் இல்லாமல் 50 ரூபாய் கட்டணம் இல்லாமல் பண்ணிக்கலாம். அதுக்கு பிறகு
இல்லை போஸ்ட் ஆஃபீஸில் நீங்கள் வந்து பயோமெட்ரிக் வைக்கிறதுக்கோ இல்லை ஃபோன் நம்பர் மாற்றுறதுக்கோ 50 ரூபாய் கட்டணமாக வசூல் பண்ணுறாங்க. அதுக்கான ரசீதும் நம்ம கிட்ட கொடுத்துட்றாங்களே. அந்த 50 ரூபா கட்டணம் அப்படிங்கிறது நடைமுறையில் தான் இருக்குது.
இது வந்து அது வந்து ஃபோன் நம்பர் மாற்றணும்னா 50 ரூபாய் கட்டணம் கொடுத்து தான் ஆகணும்.
ஓகே. இந்த டாக்குமெண்ட் அப்டேஷன் குறிப்பிடுறது வந்து பணம் இல்லாமல்.
அதுக்கெல்லாம் வந்து குறிப்பிட்ட இது வந்து டாக்குமெண்ட் அப்டேஷன் ஒரு தனி ஆப்ஷன். அது அதில் பண்ணாங்கன்னா கட்டணம் இல்லாமல் தான் போகும்.
ஓகே
அது வந்து ஆதார் ஆணையத்துக்கே அந்த கட்டணம் விலக்கு கொடுத்து தான் அந்த அப்ளிகேஷனை சப்மிட் ஆகும்.
ஓகே
அதனால் அது தேவையில்லை.
ஓகே. இந்த ஆதார் புதுப்பிக்கணும் அப்படின்னு இந்த செய்தி வெளியாகி கடந்த 10 நாட்களாக மக்கள் நிறைய இ-சேவை மையங்கள் இதெல்லாம் நாடிட்டு இருக்காங்க. குறிப்பாக தமிழ்நாட்டில் சென்னையில் இயங்கிட்டு இருக்கக்கூடிய இ-சேவை மையங்கள் எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள் என்ன? இதை வந்து நீங்கள் வர்ற வாடிக்கையாளர்களுக்கு சொல்லி அனுப்புறீங்களா? அதை சொன்னால் அவங்க புரிஞ்சுக்கிறாங்களா?
இல்லை, அது வந்து சிலர் வந்து புரிஞ்சுக்கிறாங்க, சிலர் வந்து புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்க.
ஓகே
இந்த இந்த வதந்திகளை நம்பி ரொம்ப நம்புகிறாங்க சிலர் வந்து. அவங்க இல்லை இன்றைக்கே பண்ணி தான் ஆகணும், பரவாயில்ல நான் இவ்வளோ நேரம் நின்றுட்டேன், எனக்கு பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதை வந்து அதில் இ-சேவை மையங்களில் தெளிவாக எடுத்து சொல்கிறாங்க. ஒன்றும் அவசரம் கிடையாது, நீங்கள் பொறுமையாக கூட பண்ணிக்கலாம், ஒரு 50 ரூபாய் கட்டணம் தான் அதுக்கு பிறகு அப்படின்னு சொல்லிட்டு. ஒருவேளை ஆதார் ஆணையம் அந்த 50 ரூபாய் கட்டண விலக்கு நீட்டித்தாலும் நீட்டிக்கலாம், அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் மக்கள் வந்து இது வந்து பொறுமையாக இந்த சேவையை வந்து அப்டேட் பண்ணிக்கலாம்.
ஓகே. இது மக்கள்கிட்ட சேவா கேந்திரா மற்றும் வந்து ஆதார புதுப்பிக்கக்கூடிய தமிழ்நாட்டில் எப்படி இ-சேவை மையங்கள் இருக்குதோ அது மாதிரி ஆதார புதுப்பிக்கக்கூடிய சென்டர்ஸ் இவ்வளோ இருக்குது அப்படின்ற விழிப்புணர்வு இருக்கா? என்னென்ன இடங்களில் குறிப்பாக சென்னையில் அதுக்கான அதை புதுப்பித்துக் கொள்வதற்கான மையங்கள் இருக்குது? ஏன்னா போஸ்ட் ஆஃபீஸில் எல்லாரும் பண்ணுறாங்க. இதை தாண்டி என்னென்ன சேவை மையங்கள்?
இது பார்த்திங்கன்னா சேவை மையங்கள் போஸ்ட் ஆஃபீஸு வங்கியில் பண்ணுறாங்க. ஆதார் சேவா கேந்திரா இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா 10 ஸ்கொயர் மால்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, அங்கேயும் பண்ணுறாங்க. இந்த மாதிரி சில இது இல்லாமல் பார்த்திங்கன்னா சிஎஸ்சின்னு சொல்லிட்டுவாங்க, பொது சேவை மையங்கள்னு சொல்லிட்டு அந்த சிஎஸ்சி இ கவர்னன்ஸ் ஏஜென்சிலேருந்து அரசு நிறுவனம் தான். அது மூலயமா வந்து சிஎஸ்சி சென்டர்ஸ் நிறைய சென்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, அங்கீகாரங்கள் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து மொபைல் கைபேசி எண் மாற்றுறதும் முகவரி மாற்றுறது, இந்த டாக்குமெண்ட் அப்டேஷன், இந்த மூணு சர்வீஸும் அந்த சிஎஸ்சி சென்டர்ஸில் பண்ணுறாங்க. சிஎஸ்சி சென்டர்ஸ் தமிழ்நாடு முழுக்க இருக்கிறாங்க. அவங்க பல்வேறு சேவைகள் மக்களுக்கு கொடுக்குறாங்க. இன்னும் ரூரல் ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா கிராப் இன்சூரன்ஸ்லாம் கொடுக்குறாங்க. அவங்க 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 மூலியமாக தான் அது நடக்குது அந்த இதெல்லாம். ஸோ அதனால் சிஎஸ்சி சென்டர்ஸில் போனால் ரொம்ப எளிமையாக, சுலபமாக, ஈஸியாக அந்த வேலையை பண்ணிட்டு வந்துடலாம். கைபேசி எண் மாற்றுறதுனா அங்கே தான் போக முடியும். வேறு எந்த சாதாரண ஒரு இணைய மையம் நடத்துகிறவங்களாம் அவங்க பண்ண முடியாது.
ஓகே.
கைபேசி எண் மாற்றுறதுலாம் அதுக்குன்னு ஆத்தரைஸ்டு சென்டர்ஸ் இருக்குது, அங்கே தான் போய் பண்ண முடியும். டாக்குமெண்ட் அப்டேஷன் அங்கேயே போய் பண்ணிங்கன்னா உங்களுக்கான சரியான வழிகாட்டுதல் உங்களுக்கு பண்ணுவாங்க அவங்க.
இப்போது அந்த டாக்குமெண்ட் அப்டேஷன் அப்படின்னு வரும்போது ஆதார் அட்டையில் ஒரு முகவரி இருக்குது, ரேஷன் கார்டில் ஒரு முகவரி இருக்குது. ஆதார் அந்த டாக்குமெண்ட் அப்டேஷன் குறிப்பாக அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுறது அப்படிங்கிறது இணையத்தில் எளிதாக வேலை நடக்குமா, இல்லை வந்து போய் இ-சேவை மையங்கள், நீங்கள் சொல்கிற மாதிரி சேவா கேந்திரா அலுவலகங்கள் அங்கே போய் தான் பண்ணணும்?
இல்லை, ஏன் அவங்களுக்கு அது பற்றின அறிவு நாலேஜ் இருந்ததுன்னா மக்கள் வந்து அவங்களே பண்ணிக்கலாம்.
ஓகே
ஓப்பன் சோர்ஸில் அது பண்ணிக்கலாம். அவங்க ஆதாரில் கைபேசி எண் இணைக்கப்பட்டிருக்கணும். இந்த எந்த மாதிரியான ஆதாரங்கள் ஆவணங்கள் அதை வைக்கணும் அப்படிங்கிறது தெளிவாக பார்க்கணும். பார்த்துட்டு அதை வச்சு பண்ணாங்கன்னா வந்துடும், பெரும்பாலும் அது வந்துடும்.
ஓகே
ஒருவேளை இது தெரியாதவங்க ஒரு சிஎஸ்சி சென்டருக்கு போய் பண்ணிக்கிறது நல்லது.
ஓகே. இதை தாண்டி தமிழ்நாட்டில் இ-சேவை மையங்கள் வந்ததுக்கப்புறம் எல்லா ஆவணங்களும் இப்போது டிஜிட்டலைஸ் ஆனதுக்கப்புறம் மக்கள்கிட்ட விழிப்புணர்வு அதிகரிச்சிருக்குதா?
இப்போ நிறைய விழிப்புணர்வுகள் வந்திருக்கு, மக்கள்கிட்ட ஓரளவுக்கு வந்திருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா டிஜிட்டலைசேஷன் வந்து நிறைய பண பரிமாற்றங்கள்லாம் நிறைய வந்துருக்குது. இப்போ AEPSன்னு சொல்லுவாங்க, ஆதார் எனேபிள்டு பேமெண்ட் சர்வீஸ்ன்னு சொல்லிட்டு அது இருக்குது. அவங்க ஏடிஎம் கார்டு இல்லைன்னா கூட ஒரு ஆதார் நம்பரை வச்சு அவங்க வங்கி கணக்குலேருந்து கைரேகை வச்சு அவங்க பணம் எடுத்துக்கலாம். அதுவும் சிஎஸ்சி சென்டர்ஸ்லாம் இருக்குது. பேங்க் பிசி யார் யார் அவங்கெல்லாம் அந்த வச்சுருப்பாங்க, அவங்க அதை பண்ணி கொடுப்பாங்க. அந்த அந்த இது இருக்கும். இது பார்த்திங்கன்னா இன்னும் விழிப்புணர்வு இன்னும் முழுமையாக மக்களுக்கு போய் சேரணும். நிறைய கிராமங்கள்லேயும் மற்ற இடங்கள்லையும் போய் சேரணும். இந்த டிஜிட்டலைசேஷன் சர்டிஃபிகேட்டு ஜீவன் பிரமான் ஒன்று இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா மத்திய மாநில அரசு ஓய்வூதியதாரர்கள், இபிஎஃப் பென்ஷனர்ஸ் இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லைஃப் சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. முதல்லலாம் பார்த்தீங்கன்னா அந்த அந்த அலுவலகத்துக்கு போய் தான் பண்ணணும். இப்போ சென்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் Trichy sub treasury offices, Srirangam, Madurai sub treasury office, district treasury office அங்கெல்லாம் போய் பண்ணிகிட்டு இருந்தாங்க ஒரு காலத்தில். இப்போ அங்கே நேராக போக வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இருந்த இடத்துலேருந்தே ஜீவன் பிரமாணம் அப்படிங்கிற ஒரு டிஜிட்டல் லைஃப் சர்டிஃபிகேட்னு சொல்லுவாங்க. அதை வந்து மின்னணு வாழ்வு சான்றிதழ்னு சொல்லுவாங்க தமிழில். அதை இங்கே இருந்தபடியே பதிவு பண்ணிடலாம். சிஎஸ்சி சென்டர்ஸ் எல்லா இதுலேயும் பண்ணுறாங்க. அதை பதிவு பண்ணிட்டாங்கன்னா அந்த சம்மந்தப்பட்ட டிஸ்ட்ரிக்ட் ரெஜிஸ்ட்ராருக்கு, சப் ட்ரெஷரி ஆஃபீஸ்க்கு நேராகவே போய் சேர்ந்துருது. அந்த அப்ளிகேஷன் போய் சேர்ந்துருது, அவங்க அப்ரூவல் கொடுத்துட்றாங்க. ஸோ இதெல்லாம் ரொம்ப எளிமையாக்கப்பட்டிருக்குது இந்த டிஜிட்டல் இதனால்.
இந்த டாக்குமெண்ட் அப்டேஷன் நம்ம குறிப்பிடுறோம், அதில் என்னென்ன முக்கியமான விஷயங்கள் இருக்குது?
டாக்குமெண்ட் அப்டேஷன் முக்கியமான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க பேருக்கான ஒரு அப்டேஷன், பேருக்கான ஒரு உறுதிப்படுத்துதல் தான். அப்போது இதை வந்து பார்த்திங்கன்னா பேரில் நிறைய விஷயங்கள் வந்து நிறைய பேர் வந்து இனிஷியல் மாற்றி போட்டிருப்பாங்க, இனிஷியல் இல்லாமல் இருக்கும். எங்கேயாவது பார்த்தீங்கன்னா ஒரு எஜுகேஷன் ரெக்கார்டில் இப்படி இருக்குது, நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் மாறி இருக்குது, அந்த மாதிரி சில பிரச்சனைகள்லாம் வரும். ஸோ அதனால் இது என்னென்னா பேர் திருத்தம் வந்து சரியாக அவங்க பண்ணிக்கணும். அதுக்கான உரிய ஆவணங்களை கொடுக்கணும். பெரும்பாலும் 10th முடிச்சிருந்தாங்கன்னா அந்த 10th mark sheet இப்போ வர்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோவோடு வரும். ஐடி, அதுவே ஒரு ஐடி ப்ரூஃப் தான். அதை வச்சு அவங்க பண்ணிக்கலாம். ஒரிஜினல் சர்டிஃபிகேட் கொடுத்து அதை அப்டேட் பண்ணிக்கலாம். ஆஸ் பர் எஜுகேஷன் ரெக்கார்ட், கல்வி சான்றிதழ்கள்லாம் எப்படி இருக்கோ அதைப்படியே பேரை மாற்றி வச்சுக்கிறது நல்லது. அதே மாதிரி ஆதார்லேயும் அந்த திருத்தத்தை கொண்டு வரணும், பேன் கார்ட்லேயும் அந்த திருத்தத்தை கொண்டு வரணும். மற்ற ஆவணங்களையும் அப்படியே கொண்டு வந்துட்டாங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. பாஸ்போர்ட் அப்ளிகேஷன் கூட ரொம்ப ஈஸியாக அந்த அப்ளிகேஷன் அப்ரூவல் கொடுத்துருவாங்க.
அதாவது வந்து ஒருத்தருடைய பெயருக்கு பின்னாடி அப்பாவோட பேர் இருக்கும். அந்த அப்பாவோட பெயருக்கு பதிலாக இனிஷியலை எப்படி வந்து சர்டிஃபிகேட்டில் இருக்குதோ அது மாதிரி மாற்றி வச்சுக்கிறது நல்லது.
அந்த மாதிரி மாற்றி வச்சுக்கிறது நல்லது எப்போவுமே.
ஓகே, இதை தாண்டி டாக்குமெண்ட் அப்டேட்டில் ஒரு சில அட்ரஸ் சேஞ்சஸ் வந்து நம்ம ரேஷன் கார்டில் ஒன்று இருக்குது, ஆதார் கார்டில் ஒன்று இருக்குது அப்படிங்கும்போது அதுக்கு என்னென்ன மாதிரியான ஆவணங்கள்லாம் நம்ம சமர்ப்பிக்கணும்?
இப்போது ரேஷன் கார்டு பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டு ஒரு ஆதாரமாக கொடுக்கலாம், ஒரு ஆவணமாக கொடுக்கலாம். இப்போது சமீபத்தில் என்ன பண்ணியிருக்காங்க, ஆதார் ஆணையத்தில் ரெண்டல் அக்ரிமெண்ட், வாடகை ஒப்பந்தமே ஒரு ஆவணமாக எடுத்துக்கிறாங்க இப்போ.
ஓகே
முதல்லலாம் அப்போ கிடையாது. அதனால் ஒரு புதுசாக ஒரு வீட்டுக்கு போகிறாங்க, அவங்க வாடகைக்கு போகிறாங்கன்னா ஒரு வாடகை ஒப்பந்தம் போடுவாங்க. அந்த வாடகை ஒப்பந்தத்தினுடைய ஒரிஜினல் டாக்குமெண்ட் அதை கொண்டு வந்து ஸ்கேன் பண்ணி அதே ஒரு ஆதாரமாக கொடுத்தாங்கன்னா அதை அப்ரூவல் பண்ணி அந்த முகவரிக்கு அந்த ஆதாரம் மாற்றிடுறாங்க. இது இல்லாமல் கேஸ் பில் உடனே கிடைக்கும். ஓரளவுக்கு புக் மாற்றிட்டாங்கன்னா புக் பண்ண அடுத்த நாள்லேயே சிலிண்டர் வந்துடும், பில்லும் வந்துடும். அந்த பில்லை வச்சு உடனே பண்ணலாம். 3 மாதத்துக்குள்ளே இருக்கிற பில்லாக இருக்கணும் கேஸ் பில்லாம், அதை வச்சு பண்ணலாம்.
ஓகே
இந்த மாதிரி சில எளிய வழிமுறைகளை இப்போ கொடுத்துருக்காங்க. முகவரி மாற்றம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது, மிக சுலபமாக பண்ணலாம்.
ஓகே, ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.